ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து புதுசாக கிறிஸ்டலில் வந்து ரோஸ்டர் போட்டு வச்சுருக்கேன். சேவல் என்ன அழகாக இருக்கு வந்திருக்கு பாருங்கள். சேவல் போட்டு வச்சுருக்கேன் எல்லாமே. இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் எப்படி போட்டேன்னு சொல்கிறேன். நீங்கள் டியூட்டோரியல் வேணுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் நான் போடுறேன். இது ஃபுல்லாகவே எல்லாமே கிறிஸ்டல் தான். எவ்வளோ பள பள பளன்னு பாருங்கள். நேரில் இன்னும் சூப்பராக பள பள பளன்னு இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பின்னாடி வந்து சேவல் வந்து வால் ரெக்கை எல்லாமே. இந்த கலர் பாருங்கள், இந்த இதுக்கு வந்து பின்னாடி இந்த சைடு வந்து ரெக்கை, இதுக்கு வந்து கொண்டை, மூக்கு. இப்போ கால் பகுதி பாருங்கள், இந்த வெப்பு மாதிரி இருக்குமே, 3க்கு 1 2 3 2 சைடு 3. சூப்பராக வந்திருக்கு சேவல். இந்த கலர் கலராக அந்த இதுக்கெல்லாம் பாருங்கள், கலர் கலராக கொடுத்துருக்கேன். பின்பகுதி, இந்த கழுத்து பகுதியெல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டுட்டோரியல் வேணால் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஏற்கனவே இதே மாதிரி நான் கிறிஸ்டலில் வந்து குருவி மாதிரி போட்டிருக்கேன். ப்ளூ பேர்டு, ஜெய் பேர்ட் போட்டிருக்கேன். அதுவும் கிறிஸ்டல் மணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஆர்டரில் கூட கேட்டிங்கன்னா கூட செஞ்சு தருவேன் நான். இது உங்களுக்கு வீடியோ போடுறதுன்னா நீங்கள் கமெண்டில் போடுங்க. இது போகிற ரெக்கையெல்லாம் பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் பீட்டில். நீங்கள் வந்து அதில் வந்து என்னோடய சேனல் ரெஃபர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. நீங்கள் இது சேல்ஸுக்கு வேணாலும் கேளுங்க, நம்பர் கொடுத்துருக்கேன் நான், இன்னொரு நம்பர் அதை நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. கிறிஸ்டல் மணி தான் பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு. இது அழகாக நிற்கும், சேவல் சேவல் அழகாக நிற்கும். பாருங்கள், இப்போ நான் புதுசாக போட்டிருக்கேன் இது. இதுக்கு வந்து நான் வந்து எல்லாமே வந்து கிறிஸ்டல் மணி தான், ஃபுல்லாக கிறிஸ்டல் பீட்ஸ் தான் போட்டிருக்கேன். இது பாருங்கள், ரெக்கை, இது கால் பகுதி, மூக்கு பகுதி பாருங்கள். இது வந்து சின்ன மணி போட்டிருக்கேன். கொண்டை பாருங்கள்.